Anmeega Kurippugal YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குழந்தை பேரை வழங்கக்கூடிய வைகாசி விசாக விரத வழிபாட்டு முறையை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம anmeegam kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். தைரியம், ஞானம் மற்றும் செல்வத்தின் முழு உருவாக கருதப்படுபவர் முருகப்பெருமான். முருகப்பெருமானின் பிறந்த நாளை வைகாசி விசாகம் என்ற பெயரில் விழாவாக கொண்டாடி வருகிறோம். அன்று பல வகையான பொருள்களால் முருகப்பெருமானை அபிஷேகம் செய்து அவரை குளிர வைக்கிறோம். அன்றைய தினம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய திருக்கோவிலில் கருவறையில் தண்ணீர் நிற்கும்படி வைத்து இறைவனுக்கு உஷ்ண சாந்தி உற்சவம் எனும் வெப்பம் தணிக்கும் விழா ஒவ்வொரு ஆண்டும் இன்றும் நடத்தப்பட்டு வருகிறது. அன்றைய தினம் முருகப்பெருமானை நினைத்து விரதமிருந்து அபிஷேக பொருள்களால் குளிர்வித்தால் அடுத்த வருட விசாகத்திற்குள் நமக்கு முருகப்பெருமான் நம் கையில் தவழ்வார் என்பது ஒரு ஐதீகம்.
அபிஷேகம் செய்யும் பொருள்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன்கள் ஒன்று. அதன்படி அன்று நாம் செய்யும் தயிர் அபிஷேகம் முக மகப்பேறு வழங்கும் சக்தி வாய்ந்தது. அன்று தயிரால் பசும் தயிரால் முருகப்பெருமானை குளிர்விப்பதன் மூலம் அடுத்த ஆண்டு வைகாசி விசாகத்திற்குள் நமக்கு மகப்பேறு வழங்குவார் என்பது ஐதீகம். அடுத்து இளநீர் அபிஷேகம் செய்வதன் மூலம் நமது குடும்பத்திற்கு நல்ல சந்ததி கிடைக்கும். அடுத்து பால் அபிஷேகம். பால் அபிஷேகத்திற்கு எப்பேற்பட்ட துன்பமும் பாவங்களும் போக்கும் தன்மை உண்டு. அபிஷேகம் செய்யப்பட்ட பாலை பிரசாதமாக தம்பதியர் இருவரும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அத்தகைய வைகாசி விசாகம் ஜூன் பனிரெண்டாம் தேதி வைகாசி இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. விசாக நட்சத்திரம் தொடங்கும் நேரம் ஜூன் பனிரெண்டு அதிகாலை ரெண்டு ஐந்து முதல் விசாக நட்சத்திரம் முடியும் நேரம் பனிரெண்டாம் தேதி இரவு பதினொன்று ஐம்பத்தி எட்டுக்கு முடிகின்றது. அன்று விரதமிருந்து அபிஷேகத்தால் முருகப்பெருமானை குளிர வைத்து நம் வீட்டில் குழந்தை செல்வம் அடுத்த விசாகத்தில் தவளச் செய்ய அந்த விரதத்தை மேற்கொண்டு பலன் பெறலாம். நன்றி.
அடுத்து வர வீடியோ தொகுப்புல வைகாசி விசாக விரதம் எப்படி இருக்கிறது, அதனால என்ன பலன்கள் கிடைக்குங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.